அருள் வாசம் கண்ட தலமதில் இறைவாசம் கொண்ட நிலையாய் அவ் இறைவாச நிலையோடு உயர் தவ சுவாசம் கண்டவன் நிலைதனில் அமர்ந்தோன் சபையில் அமரர்கள் சபையில் அவ் இறை வாசம் கண்ட வாசனுக்கு அவ்வை நித்திய நல் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வாசன் குடிகொள்ளும் தலமும் அவன் கொள்குடிகான் தலமும் உயர்குடியாய் அத்தலம் உயர்ந்திருக்க உலகோர் அத்தலமதை அத்தலமதை அத்தலங்களதை நாடி நிற்க நாடியவன் நிலையை இவன் நாடிக்குள் நின்று உள்ளூர உயர் நிலை கொண்டு நல்ல அனுக்கிரக நிலை வழங்கும் பொழுதுதனில் அவன் நாடி நல் நாடியாய் உயர்ந்து நிற்கும் என்றவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அந்நாடிகள் கொண்டோருக்கு அவ்வை அருள் நாடிதனிலிருந்து ஆற்றலாய் ஆசிகள் வழங்குகின்றோம். சுபமாய் ஏற்றமுற இணையடி நிழலாய் ஒளித்திருக்கும் இறை ஒளிகள் அவை அனைத்தும் சூட்சம சீடர்களின் நல் ஒளி வாழ்த்து நிலைகளாய் அது உயர்ந்திருக்கின்றதென்று அவ்வை உணர்த்துகின்றோம். ஏக நிலை கண்ட சபைதனில் ஏகனாய் நிலை கண்ட சபைதனில் அநேக நிலைகள் அவனுள் பரவி நிற்க பரவிய நிலைக்குள் உள்ளூர உயர் சிவம் அமர்ந்திருக்க அச்சிவத்தோடு அமர்நிலைகான் தவம் கொள்ளும் புஜபல பராக்கிரம சித்ததேவ ரிஷிகணங்கள் யாவும் அனுக்கிரகம் வழங்குகின்றன யாவருக்கும் என்றுரைக்கின்றோம். அவ்வை உயர் தவம், இறை தவம், உயிர் தவம். உயிராய் சபையில் தவம் கொள்ளும் சீடர்கள் அவரவர்களின் இணையடி நிழலாய் இவன் அடி நிற்கும் என்றுரைக்கின்றோம் ஔவை. நல்விழா நிலை நோக்கிய அற்புத பயணமதை மேற்கொள்ளும் சபை வரும் நிலைகான் வேளைகளில் ஆற்றல் கொண்டு அருள்நிலைகான் சபையாக உயர்ந்து நிற்கும் என்றுரைத்து மகிழ்கின்றோம். காண்போர் கண்டோர் காண விளைவோர் யாவரும் உயர்வினை நிலை களைந்து உயிர்வினை நிலை கலந்து அற்புதமாய் வலம் வருவர் சபைதனில் என்றுரைத்து ஔவை நற்பொழுதாம் நல் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை பொழுதாம் இப்பொழுது தனில் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் சுபமாய்.